அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி அம்மா பேசுகிறேன். என்னுடைய அருள்வாக்கு கேட்ட பக்தர்கள் நின்றுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட சின்ன சின்ன கோரிக்கைகளை பற்றி விசாரிக்கிறேன். இந்த இந்த காணொலி எடுத்திருக்கேன். என்னை பற்றி என்ன இந்த இடத்துக்கு வந்து ஏதாவது நீங்கள் அசிங்கப்பட்டு போயிருக்கீங்களா?
இல்லம்மா, இல்லம்மா.
இல்லை ஏதாவது வாக்கு உங்களுக்கு ஏதாவது பொய்யா இருக்கா?
இல்ல
இல்ல
இல்லை, உண்மைதான்.
இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு அவமானமாக இருக்கா?
இல்ல.
இல்லை நாங்கள் ஏதாவது உங்களை தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறோமா?
இல்ல இல்லம்மா.
இல்லை எங்களாவது தோல்வியாக இருக்கா? எங்கிட்ட அருள்வாக்கு கேட்டு காரியம் நடக்காமல் இருக்கா?
இல்ல இல்ல இல்ல.
இல்லை உங்களை கேட்டு நாங்கள் ஏதாவது வாக்கு சொல்கிறோமா?
இல்ல.
இல்லை, தானாக தான் வாக்கு வருது.
ஆமா.
நீங்கள் மனசில் நினச்சதை சொல்கிறோமா, இல்லை கூப்பிட்டு சொல்கிறோமா, கேட்டு சொல்கிறோமா?
நாங்க வந்து உக்காந்தாலே நீங்க சொல்லிடுறீங்க.
சொல்லிடுறோம்.
நாங்க எதுவும் கேட்கறதில்ல.
சரி, என்னை பற்றி சில சில வதந்திகள் வான் இந்த ஊருக்குள்ளே தப்பா தப்பான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பதிலடி தர போகிறீங்க? என்னுடைய மக்களாகிய நீங்கள் பக்தர்கள்.
அது பொய்யான வாக்குன்னு சொல்லுங்க.
பொய்யான இது.
பொய்யன் தகவல் வந்தா அவங்க தான்மா அந்த தண்டனை அனுபவிப்பாங்க.
யாரும் நம்ப வேணாம். அவங்க எங்க கஷ்டத்துக்கோசரம் வராங்க அம்மா நம்பி. அவங்க மனச குழப்ப வேணாம்.
அது நல்ல வழியை காட்டுது.
அவங்க வரட்டும், வந்து பாக்கட்டும். பொய்யோ உண்மையோ அவங்க வந்து பார்த்துட்டு போட்டும். நீங்க எதுவும் குழப்பாதீங்க. நீங்க குழப்பறதுல எங்க பாதி தூரம் வந்தீங்க அப்படியே திரும்பி கூட போயிருவாங்க.
நாங்கள் அவங்கள நம்பியே வந்தோம்.
யாரும் அதை நம்பாதீங்க. அம்மா மேல பாரத்தை போட்டு அம்மாவை நம்பி வாங்க.
இப்போ நீங்களாம் பார்த்துருக்கீங்க, புதுசாக தான் வந்திருக்கீங்க. ஏதாவது உங்களுக்கு குழப்பமா இருக்கா?
இல்ல,
இல்லம்மா.
இல்ல. இல்லம்மா.
நானா இது மூணாவது டைம் பரவ சாமி.
உங்களை ஏதாவது குழப்பியிருக்காங்களா?
இல்ல சாமி, எனக்கு நல்லதா இருக்கிறனால தான் அவங்களையும் கூப்பிட்டு வந்தேன்.
இல்லை உங்களுக்கு ஏதாவது?
பாவம் சொல்லி இது பண்ணு, நீங்க வாங்க, அவங்க குடும்பத்தோட சொல்லியுமே கூப்பிட்டு வந்தாங்க.
அதான் நீங்க ஆயிரம் பேர் எத்தனை பேர் சொன்னாலுமே அவங்கவுங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க வந்து இப்ப பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணுங்க.
ஆ, வரலாம் சாமி.
இடையில சொல்றவங்களை யாரையும் நம்ப வேண்டாம்.
கடவுள் மேல நம்பிக்கையை போட்டு வரட்டும் அவங்க. கடவுள் தான் எல்லாத்துக்கும் காரணம். கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அவங்க வரட்டும். அடுத்தவங்க சொல்றதை எதுவும் கேட்க வேணாம்.
கண்டிப்பாக மற்றவங்க யார் எது சொன்னாலும் என்ன நடந்தாலும் நடக்கிறது தான் கண்டிப்பாக நடக்கும். இந்த காணொலியை பார்த்து என்னுடைய பக்தர்கள் பல பேர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்குங்க. நான் இவங்களாம் என்னுடைய சொந்தங்களும் கிடையாது, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. என்கிட்ட வந்திருக்காங்க, அருள்வாக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன ஊருங்கம்மா?
நான் திருவாக்குனூர்மா.
திருவாக்கனூர். நீங்கம்மா?
ஓமலூர்.
நீங்கப்பா?
ஈரோடு.
ஈரோடு. நீங்கப்பா? நீங்கப்பா?
திருவாரூர்.
நீங்கப்பா? பெங்களூர். நீ கண்ணே? ஓமலூர். இவங்க மட்டும்தான் ஓமலூர், சேலம் ஓமலூர். இவங்கெல்லாம் யார்? எனக்கு என்ன சொந்த பந்தமா? இல்லை உங்களுக்கு நான் பத்தஞ்சு கொடுத்து ஏதாவது பேச வைக்கிறேனா?
இல்ல இல்லம்மா, உண்மைதான் சொல்றீங்க.
உண்மைதானே சொல்கிறீங்க? ஆனால் அதை கூட சொல்லுவாங்க கமெண்ட்ஸில். அப்படியா மற்ற மக்கள் தானே. உண்மை எது பொய்யுதுன்னு தெரியாத, என்ன நடக்குதுன்னு தெரியாமல் தானே பேசிகிட்டு இருக்காங்க. எவனோ எங்கெங்கேயோ தப்பு பண்ணதுக்கெல்லாம் மதுரம்மா பொறுப்புன்ட்டாங்கல்ல. அதனால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் தெரிஞ்சு என்ன கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களோ என்ன கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். மிக்க நன்றி. என்னோட ஆன்மீக த தகவல் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை கண்டிப்பாக பாருங்கள். மிக்க என்னுடைய மக்களுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள், மிக்க நன்றி.
சரி சாமி.